Hi guys, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போனால் மகாநதி சீரியலில் அப்கமிங் எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போவாங்க. நீ வீட்லேயே இருந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல, ஏன் வர அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட சொல்லுவாங்க. வீட்லேயே இருந்தாலும் ரொம்பவே போர் அடிக்குது, எனக்கு இதிலேருந்து கொஞ்சம் அமைதி தேவைப்படுது, அதனால நான் ஆஃபீஸ் வந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லுவாங்க. சரி வா போகலான்ட்டு விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வந்துட்டு ஆஃபீஸ் போவாங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சிந்து வந்துட்டு வீட்டில் ரொம்பவே அசிங்கப்பட்டுட்டு இருப்பாங்க. ஓசியில் தானே தங்க வந்தீங்க, ஓசி சாப்பாடு அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு விஜயோட சித்தி ரொம்பவே அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்துட்டு பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இன்னும் நம்ம இங்கே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்பவே கோவம் வரும். ஆனால் கிருஷ்ணா இந்த இடத்த விட்டு போக வேண்டாம் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதுக்கு பதில் வந்துட்டு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிருஷ்ணா வேலைக்கு போகிறதுக்காக ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போவாங்க. அது யாரோட கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயோட கம்பெனியாக தான் இருக்கும். அதில் வந்துட்டு காவேரி தான் எம்டியாக ஆக்கலான்ட்டு விஜய் வந்துட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. காவேரிக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும், கிருஷ்ணாவுக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா இது விஜயோட கம்பெனின்னு தெரியாமல் தான் கிருஷ்ணா வந்துட்டு விஜயோட கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வந்திருப்பாங்க. அங்கே ஆஃபீஸில் சித்தப்பாவும் இருப்பாங்க. ஏற்கனவே கிருஷ்ணாவை சுத்தமாக வந்துட்டு பிடிக்காது. அது மட்டும் இல்லை, காவேரியவும் பிடிக்காது. இருந்தாலும் கிருஷ்ணாவை பயங்கரமாக வந்துட்டு
பண்ணுவாங்க. இதை வச்சு சித்தப்பா வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனிலையும் வேலை கொடுத்துட்டேன்னா கம்பெனிலையும் பாதி சொத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவான்
அப்படின்னு சொல்லி வேலையெல்லாம் கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுரு, வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுருன்னு விஜய் கிட்ட வந்துட்டு சித்தப்பா சொல்லிடுவாங்க. ஆனால் விஜய்க்கு மனசு கேட்காது. விஜய் கிருஷ்ணாவுக்கு வேலை வந்துட்டு போட்டு கொடுப்பாங்க. ஆனால் கிருஷ்ணாவை வச்சு தான் வந்துட்டு சித்தப்பா இன்னும் வேற லெவலில் வந்துட்டு பெருசாக வந்துட்டு ஒன்று பிளான் பண்ணுவாங்க. அது வந்துட்டு அப்கமிங் எபிசோடில் நடக்கும். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.